அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
சிக் ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo, கூந்தலுக்கான protein therapy.
அப்புறம் sivaji sir படத்துல வந்து தங்கங்களை ஞான ஞான தலைவர் ஒரு படம் வந்தது. அதுல ப அந்த பாட்டுக்கு என்னை வந்து கேட்டாங்க, நிறைய ஒரு பத்து பதினஞ்சு பசங்க இருக்கு, நீ வந்து ஆடுறியாமான்னு கேட்டாங்க. அப்ப நான் டான்ஸ் கத்துக்கிட்டு இருக்கேன்.
தமிழ்ல எது முதல் படம்?
தமிழ் நடிச்சது முதல் படம் புதிய வார்ப்புகள்.
புதிய வார்ப்புகள். ஓகே.
பாரதிராஜா சார் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு நல்ல கேரக்டர் ரோல் கொடுத்தாரு.
ஆ.
அது என்னை வந்து கூப்பிட்டாங்க, ஆஃபீஸ் வர சொன்னாங்க. நான் போனேன். நடிகரியாமான்னு கேட்டாங்க. எனக்கு
ஸோ அந்த டைம்ல விடோ கேரக்டருங்கிறது பயங்கர சேலஞ்சிங்காக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் சேலஞ்ச். ஆமாம், அப்போ எனக்கு ஒரு பத்தொன்பது வயசு இருக்கும்.
உங்களுக்கு என்ன ஏஜ் அப்போ?
நான் உங்களை தினமும் அடிக்கடி இந்த இடத்துல பாக்குறேன்.
அதுக்கு
இல்ல, காலையில போகும்போது தண்ணிய பார்த்து நெத்தி நிறைய அழகா பொட்டு வச்சுட்டு போறீங்க. ஆனா மறுபடி சாயங்காலம் அதை கலைச்சிடுறீங்க.
ஆ
அண்ட் goundamani சாரோட இருக்க மெமரிஸ் ஏதாவது இருக்கா மேம்? ஏன்னா அவர் வந்து பயங்கரமாக கவுண்டர்ஸ் போடுவார், எல்லாரும் கிண்டல் பண்ணுவார். அந்த டைம்ல ஏதாவது அந்த மாதிரி?
ஐயோ, அவர் ரொம்ப தமாஸ் பண்ணுவார், ரொம்ப தமாஸ் பண்ணுவார், கிண்டல் அடிப்பார்.
ஓகே.
அவரை பத்தி நான் ஒன்று சும்மா அவர்கிட்ட பேசிட்டு தான் இருப்பேன். அவரை பத்தி என்னை பத்தி கிசு கிசு எல்லாம் போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு sivaji சாருக்கு காம்பினேஷன் வருது. ஐயோ, இவரை பார்த்தது எனக்கு எனக்கெல்லாம் மறந்து போச்சு.
அண்ட் ரொம்ப பாசமான கேரக்டர்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாராக இருந்தாலும் வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வர்றது.
அவரு என்ன என்ன பா பார்க்கும் போதெல்லாம் சாப்பிட்டியா நீ? ஆமாம் சாப்பிட்டேன் சார். இல்லை எங்கள் வீடு என்ன ரூமில் வறுத்த மீன் இருக்குது, நான் உனக்கு அனுப்ப சாப்பிட்றியா அனுப்பவான்னு கேட்பாரு. வேண்டாம் சார், நான் சாப்பிட்டேன் சார். கேரளா குட்டி சாப்பிட்றியா, மீன் சாப்பிட்றியா? அயில மீன் மத்தி மீன். நான் வந்து இவரை லவ் பண்ணேன். யாரு?
சரத்பாபு.
சரத்பாபு லவ் பண்ணேன். காலேஜில் படிக்கும்போது எங்க தப்பா நடக்க ஆரம்பிப்பான்.
sivaji சாரோட அனுபவம் உங்களுக்கு பற்றி ஷேர் பண்ணிட்டீங்க. அப்போ கண்டிப்பாக MGR சாரோட அனுபவம் பற்றி கேட்டே ஆகணும். அவரை மீட் பண்ணியிருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணது ஞாபகம் இருக்கு?
மீட் பண்ண மீட் பண்ணேன் சத்யா ஸ்டுடியோல ஒரு படம். அப்போ சின்ன பொண்ணு, ஒரு பதிமூணு பதினாலு வயசு இருக்கும். அப்போ என்ன அவர் பார்த்துட்டு இங்கே வா வான்னு கையெழுத்து கூப்பிட்டாரு. அப்பா சொன்னார், உன்னை பார்த்தா குட்டி கேரேஜ் மாதிரி இருக்கிறியே நீன்னு கேட்டார் என்னை பார்த்து.
அண்ட்
அது நான் இங்கே வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லிட்டாரு, MGR சாரை நான் பார்த்தேன், MGR சாரை ப்ளஸ் பண்ணாரு.
வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு ஒரு படம் பண்ணீங்க. அதில் வந்து மனோரமா ஆச்சியோட நடிச்சிருந்தீங்க.
ஆமா, மனோரமா ஆச்சி நடிச்சிருக்கு.
அந்த
மனோரமா ஆச்சி கூட என்னாக்கா அவங்க வந்து ரொம்ப ஜாலியா பேசுவாங்க.
ம் சுருளிராஜன் சாரோட பேரா பண்ணது தான்.
ஆஹ் அதுதான் லக்ஷ்மி படம். இவரை லவ் பண்றதுக்காக இவரு ரோடெல்லாம் கோயந்தா போட்டுக்கிட்டு இந்த சொம்புல சொம்பன்னு வச்சுக்கிட்டு கோயந்தா கோயந்தான்னு தெரு அப்படியே உருண்டு உருண்டு வருவாரு. kamal சார் கூட ஒரு படம் ஆக்ட் பண்றது என்ன கூப்பிட்டாங்க. அந்த ராஜ பார்வை போ ஷூட்டிங் போனேன். ஷூட்டிங் போய் ஆக்ட் பண்ணும்போது எனக்கு அந்த ரோல் எனக்கு செட் ஆகலை.
இந்தியா கிளிட்ஸ் நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உதய். இன்னைக்கு நம்ம எபிசோட்ல நம்ம பேச போகிற அந்த ஸ்பெஷல் கெஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sathi Sree. பழைய படங்கள் வந்து நம்ம நிறைய அவங்கள பார்த்துருக்கோம். ரீசெண்டாக இவங்க ஏன் நடிக்கல அப்படின்னு நிறைய கேள்விகள் நம்மகிட்ட இருந்திருக்கு. ஸோ அவங்களோட கெரியர் பற்றியும் அவங்கள பற்றியும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம் மேம்.
வணக்கங்க.
நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். உங்களோட சினிமா டிராவல், அதுக்கப்புறம் சினிமாக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதெல்லாம். பட் ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே அந்த என்ட்ரி ரொம்ப முக்கியம். சினிமாவில் வந்துட்டு நம்ம ஏதோ ஒரு பாதை வந்து நம்மளை சினிமாவுக்கு கொண்டு வந்து விடும். ஸோ நீங்கள் சினிமாவுக்குள்ளே வந்த அந்த கதை எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
நான் வந்தது வந்து எங்கள் அண்ணன் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தார்.
ஓகே
அப்போது ஷூட்டிங் போகும்போது நான் சின்ன பொண்ணு, எட்டு வயசு ஒன்பது ஒன்பது வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே
எங்கள் அண்ணன் கூட ஷூட்டிங் பக்கத்துக்கு நான் போய், ஏன்னா ஷூட்டிங் ரொம்ப பிடிக்கும், சினிமா ஆர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால எங்கள் அண்ணன் கூட நான் போகும்போது டைரக்டர் கேட்டார் எங்கள் அண்ணன்கிட்ட, ஸ்ரீகண்டா, எங்கள் அண்ணன் பேர் ஸ்ரீகண்டன், ஸ்ரீகண்டா உன் சிஸ்டர் வந்து பிரைமேசருக்கு பொண்ணாக நடிக்கிறதுக்கு நடிக்குமான்னு கேட்டுச்சேன் அண்ணன்கிட்ட.
ஓகே ம்
அண்ணன் சொன்னார், எனக்கு தெரியாது, நீங்கள் அவங்கள கேளுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்படி ஆகிட்டு என்ன கேட்டார், மோளே நீ வந்து நடிக்கிறியா கேட்டார்.
ஆ
நான் நடிக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு ஏழு பொண்ணு அதில் இருக்குது, அதில் நான் ஆறாவது பொண்ணு.
ஆ ஓகே
அப்போ அதில் நடித்தாள். நடிச்சுட்டு அப்படி ஆகிட்டு சொன்னேன், பரவாயில்லையே நல்லா நடிக்கிறியே, ஃபஸ்ட்டு போய் நல்லா நடிக்கிறியே. அப்போ சொல்லி கொடுத்தாலும் அப்படி இப்படியே நான் செஞ்சேன்.
ஆ
அப்புறம் நடித்தேன். அதுக்கப்புறமா வந்து அப்புறம் மலையாள நிறைய படங்கள் வந்துச்சு, சின்ன கேரக்டர் ஆக்ட் பண்ண வந்துச்சு. அப்புறம் sivaji சார் படத்துல வந்து தங்கங்களை ஞான ஞான தலைவரோட படம் வந்தது.
ஆ ஆ ஆ
அதில் ப அந்த பாட்டுக்கு என்னை வந்து கேட்டாங்க, நான் நிறைய ஒரு பத்து பதினஞ்சு பசங்க இருக்கு, நீ வந்து ஆடுறியாமான்னு கேட்டாங்க.
ம்
அப்போ நான் டான்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே
நானும் ஸ்ரீதேவியும் வந்து சரசாலய டீச்சர்கிட்ட வந்து நானும் ஸ்ரீதேவியும் டான்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
அப்போ பரதநாட்டியம் டான்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே
அப்போ நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மூலமாக அதில் போய் பண்ணேன். நான் ஆட விட்டு நான் நல்லா ஆடினாரு.
ஓகே.
sivaji சார்லாம் கூட சொன்ன மாதிரி மாஸ்டர் எனக்கு ஞாபகம் வரல யாருன்னு, பட் நடிச்சேன் நடித்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கேரக்டர் நிறைய நடித்தேன். மலையாளத்திலும் தமிழ் நிறைய நடித்தேன்.
தமிழ்ல எது முதல் படம்?
தமிழ் நடித்தது முதல் படம் புதிய வார்ப்புகள்.
புதிய வார்ப்புகள். ஓகே.
பாரதிராஜா சார் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு நல்ல கேரக்டர் ரோல் கொடுத்தாரு.
ஆ
அது என்னை வந்து கூப்பிட்டாங்க, ஆஃபீஸ் வர சொன்னாங்க. நான் போனேன். என்னை பார்த்துட்டு சார் கேட்டார், நல்ல கேரக்டர் ரோல் இருக்குமா, பூக்காரியம்மா கேரக்டர், பூக்காரம்மா, ஆமாம், ஒரு விடோ கேரக்டர் நடிக்கிறியாம்மான்னு கேட்டாங்க.
பூக்காரம்மா கேரக்டர். ஓகே.
எனக்கு
ஸோ அந்த டைமில் விடோ கேரக்டருங்கிறது பயங்கர சேலஞ்சிங்காக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் சேலஞ்ச் ஆமாம்.
உங்களுக்கு என்ன ஏஜ் அப்போ?
அப்போ எனக்கு ஒரு பத்தொம்பது வயசு இருக்கும். அப்போ நான் நடிக்கிறேன் சார், ரொம்ப சந்தோ கேட்டு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதுதான் டைரக்ட் ராஜா சார் எவ்வளோ பெரிய லெஜண்ட் அவர், அவரோட நடிக்கிறதுக்கெல்லாம் நான் பட சான்ஸ் கிடைக்க பெரிய விஷயமாச்சே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நடிக்கிறேன் சார்னு சொன்னேன். அப்புறம் அது படிக்கிற நடிக்க ம தேனியில் படம் ஃபுல்லாக ஷூட்டிங் தேனியில்.
தேனியில்.
ம் ஆனால் நிறைய நிறைய டைலாக்ஸ் இருந்துச்சு, அந்த அர்த்தங்க புரியல எனக்கு.
ஓகே
அப்போ நான் பாக்யராஜ் சார் அண்ணா வந்துட்டு நான் கேட்பேன், அண்ணா இதுக்கு என்னென்ன மீனிங் இதுக்குன்னு கேட்பேன்.
ஓகே. ஆ
அப்போ அண்ணா சொல்லுவார், அந்த மாதிரி ஒரு தவா வெந்த நெல் வெந்தது தான், அது மறுபடியும் வேறு பிடிச்சி நாத்தாகாது, அப்படித்தான் பொம்பளைங்களும் அப்படின்னு சொன்ன சொன்னார் என்கிட்ட.
ஆ ஆ
அதே அதே மாதிரி goundamani சார் கூட கூட நிறைய கேம் காம்பினேஷன் சீன்ஸ் நிறைய இருந்துச்சு.
ஆமாம், முக்கால்வாசி உங்களுக்கு அவரோட தான் காம்பினேஷன்.
ஆமாம் ஆமாம் நிறைய அவருடைய இருந்துச்சு. அதுலும் நான் நடித்தேன். நல்ல பேர், கொஞ்ச நாள் பேர் வந்துருச்சு. நிறைய படம் நல்ல ஹிட்டாக ஓடிச்சு அந்த படம் தான், உலகத்துக்கே தெரியுமே.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்.
எல்லா இடத்துலையும் அங்கங்கே எல்லா காட்டுல எல்லாமே நிறைய அவார்டெல்லாம் கிடச்சிருந்த படத்துல எல்லாருக்குமே கிடச்சிச்சு.
ஆமாம் ஆமாம். அண்ட் goundamani சாரோட இருக்க மெமரிஸ் ஏதாவது இருக்கா மேம்?
ஆ
ஏன்னா அவர் வந்து பயங்கரமாக கவுண்டர்ஸ் போடுவார், எல்லாரும் கிண்டல் பண்ணுவார். அந்த டைமில் ஏதாவது அந்த மாதிரி?
ஐயோ அவர் ரொம்ப தமாஸ் பண்ணுவார், ரொம்ப தமாஸ் பண்ணுவார், கிண்டல் அடிப்பார்.
ஓகே.
வந்துட்டு ஏதாவது சொல்லி ஏதாவது நம்ம ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோ, அதுக்கு ஆப்போசிட் ஏதாவது அகேன்ஸ்டா பேசுவாரு
ஓகே, வீம்புக்கே பேசுறது.
பேசுவாரு அவரு. ஆனா தங்கமான மனுஷன், ரொம்ப தங்கமான மனுஷன் அவரு.
ஆமா.
அவரை பத்தி நான் ஒண்ணு சும்மா அவர்கிட்ட பேசிட்டு தான் இருப்பேன். அவரை பத்தி என்னை பத்தி கிசு கிசு எல்லாம் போட்டிருந்தாங்க.
ஓ, அந்த மாதிரி எழுதிட்டாங்க.
ஆமா, அந்த மாதிரிலாம் போட்டாங்க. அடப்பாவம் என்ன இப்படிலாம் போடுறாங்களே இவங்க நினைச்சுக்கிட்டேன் நான். அவர் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் முறையில் எங்கிட்ட பேசுறோம்.
ம் ம்
ஆனா அவரு இப்ப என்ன என்ன பேர் தக்கி சீசு பேப்பர்லாம் யாராவது போட்டு விட்டாங்க. அதான் நான் சின்ன ஃபீல்டுல வந்து அதெல்லாம் சகஜம் தானே, அதெல்லாம் யாரும் வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா. அவர் என்ன சொன்னார் அந்த மாதிரி நியூஸ்லாம் பார்க்கும்போது? அதுக்கும் ஏதாவது ஒரு கிண்டல் பண்ணி?
அவர் அதை பத்தி அவர் அவர் தான் பேசவே இல்லை. நான் தான் பத்திரிகையில் பார்த்தேன் அது.
ஓகே.
அதை பத்தி நான் அவரை கேட்கவே இல்லை. அப்புறம் ஒரு வாட்டி நம்ம வீட்டுக்கு, நம்ம நாங்கள் இருக்கிற வீட்டு ஏத்த வீடு தான் டேரக்ட் துரசார வீடு. அப்போ அங்கே ஷூட்டிங் வந்திருந்தார் அவர். அப்போ எங்கள் வீட்டுக்கு அங்கே என்ன பார்க்க வருவார். நான் சொன்னேன், அப்போ அம்மா கேட்டாங்க, என்ன தம்பி இந்த மாதிரிலாம் போட்டு? அம்மா இதெல்லாம் கவலைப்படாதீங்க அம்மா, இதெல்லாம் உலக சகஜம் தான் அம்மா, சினிமா ஃபீல்டு வந்துட்டாலே அப்படித்தாம்மா இருக்கும்.
அடுத்ததாகவும் திருப்பி ஒரு பெரிய படம் உங்களுக்கு அமையறது எல்லாமே பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய ஆர்டிஸ்டோட அமையுது.
ஆமாம் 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 சிரஞ்சீவி sivaji சார்.
அடுத்தது சிரஞ்சீவின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு படம், sivaji சார் படம்.
ஆமாம் ஆமாம்
So Sivaji sir already meet பண்ணியிருக்கீங்க, பட் ஃபர்ஸ்ட் டைம் இதான் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆக்ட் பண்ணுறேன்.
ஸோ அந்த அனுபவம் எப்படி இருந்தது? அவ்வளோ பெரிய லெஜெண்டரி ஆக்டர்.
அவர் ஐயோ அது அது மறக்கவே முடியாது. அந்த படம் வந்து கே சங்கர் டைரக்டர், அந்த கால பெரிய பெரிய டைரக்டர் அவர்.
முன்னாடி ஒரு சங்கர். யா ஆ
அவங்க அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ரோல் இருக்குமா நடிக்கிறியான்னு என்ன ஆஃபீஸ் வர சொன்னாங்க. ஆஃபீஸுக்கு போனேன். எனக்கு சொன்ன கேரக்டர் வேற. ஆனால் என்ன பார்த்த உடனே அவர் கேரக்டர் மாற்றிட்டார். அவர் நல்ல மெயின் கேரக்டர் கொடுத்துட்டாரு.
ஓகே.
சின்ன கேரக்டர் என்னை கூப்பிட்டாரு அவர். பார்த்த உடனே இந்த பொண்ணு அழகாக இருக்க சொல்லிட்டு எனக்கு அந்த நல்ல மெயின் கேரக்டருக்கு சரத்பாபு ஜோடியாக ஒரு கேரக்டர் அதில் கொடுத்தாரு. இப்போ இங்கேருந்து சிங்கப்பூர் போகிறோம் நாங்கள், சிதம்பரம் கப்பல் போக பதினஞ்சு நாள், வர பதினஞ்சு நாள். அங்கே எல்லாருமே அதில் ஸ்டே பண்ணுறோம். Sivaji sir, Sathyaraj sir, Vijayakumar sir, Sowcar Janaki madam.
கப்பல்லையா? Sathyaraj சார்லாம் இப்போ அவரும் ஸ்டார்டிங் ஆஃப் the career.
ஆமாம், அவர் ஸ்டார்டிங். அவங்க வில்லன், அதில் அதில் அவங்களே ஆக்ட் பண்ணுறாங்க.
அவர் தான் வில்லன்.
ஆமாம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் நிறைய ஆர்ட். அப்புறம் வந்து சௌகா ஜானகி அம்மா இருக்காங்க, ஸ்ரீபிரியா மேடம் இருக்காங்க, நிறைய ஆர்ட் மனோ மனோரமாச்சி இருக்காங்க, தேங்காய் சார் இருக்காங்க. எல்லாருமே நாங்கெல்லாம் அதில் ஒரு மாதம் நாங்கள் அதிலே நாங்கள் எல்லாம் ஸ்டே எல்லாரும் ஸ்டே பண்ணி ஷூட் பண்ணோம். அதில் அதில் வந்து எனக்கு சரத்பாபு அதில் அவருக்கு அவர் எனக்கு ஜோடி சரத். ஆமாம், நான் அவரை லவ் பண்ணோம், அவர் ஸ்ரீபிரியா லவ் பண்ணுவார்.
ஓகே, சரத்பாபு சார்.
அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அது.
ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி.
ஆமாம். அப்போது லைக் பண்ண போகும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு sivaji சாருக்கு காம்பினேஷன் வருது. ஐயோ இவரை பார்த்தது எனக்கு எனக்கெல்லாம் மறந்து போச்சு.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நீங்க ரொம்ப சின்ன வயசுல மீட் பண்ணதால பயம் தெரியல.
அப்ப சின்ன வயசு அவருக்கு என்ன யாரும் தெரியாது எனக்கு. நான் எல்லாம் சேர்ந்து நானும் சேர்ந்து ஆடினேன். இப்ப மே இப்ப அவரோட காம்பினேஷன் ஆக்ட் பண்ணும்போது ஐயோ இவ்வளவு இப்ப அவரோட எப்படி நம்ம பேசுறதுன்னு ரொம்ப நேரம் யோசனை பண்ண
வந்துட்டோம், நின்னுட்டோம். ஓகே.
யோசனை பண்ணேன். அது லெங்க்த் டைலாக்கு.
ஆ
ஐயோ என்னடா இதை பண்றது சொல்லிட்டு அப்புறம் சங்கர் சார் சொன்னாரு, இங்க வா, அவர் sivaji கிடையாது, நீ Sathi Sree கிடையாது, அவர் யாரோ நீ யாரோ அப்படின்னு நினைச்சிட்டு நடிச்சிரு.
ஓகே ஓகே.
sivaji sir சொன்னாதான் உனக்கு பயம் வரும் மனசுக்குள்ள, அதை மனசுல வச்சுக்காத அப்படின்னு சொன்னார்.
ம்
சரி சார் அப்படின்னு சொன்னேன். போனேன், ஒரு டேக் ஆச்சு, ரெண்டு டேக் ஆச்சு. sivaji சார் அப்ப அந்த டேக் போயிடுச்சு, பயத்துலயே டைலாக் வரல.
ஓகே.
நாட்டக sivaji சார்ல பாரு, நீ எதுக்கு பயப்படுற, ஒன்றும் பயப்படாத, நான் சாதாரண ஒரு மனுஷன் தானே, நீ தைரியமா நடி, நீ தான் அந்த படத்துல மெயினான ஆளு, இந்த படத்துல படத்தை நீ தான் மெயினா கொண்டுட்டு போற, அப்ப நீ தான் மெயினா நடிக்கணும், அது உண்மை.
ம்.
அந்த படத்தை ஃபுல்லா நான் தான் இருக்கேன், ஏன்னா கேரக்டர்.
கரெக்ட். ஆமா. மெயினான ஒரு கேரக்டர். யா.
சரின்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே சார் அது எல்லாம் சாமியை கும்பிட்டுக்கிட்டு சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டேக் ஓகே ஆயிடுச்சு.
ஓகே.
ஓகே நான் சார்ல பரவாயில்லையே, இப்போ பயம் போயிடுச்சா உனக்கு? ஆமாம் சார் பயம் போயிடுச்சு.
எத்தனாவது டேக்ல ஓகே பண்ணீங்க மேம்? ஞாபகம் இருக்கா?
ஃபர்ஸ்ட் டைம்லேயே ஒரு மூணு டேக்கு போயிடுச்சு.
ஆ.
நாலாவது டேக்கு சா sivaji சார் என்கிட்ட சொன்னார் என்கிட்ட, நீ பயப்படாத, நான் வந்து என்ன sivaji நினைக்காத, நீ ஒரு ஆர்டிஸ்ட் நான் ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு நினச்சிக்கோ, அப்ப தைரியமா பேசு.
ஆ. ஓகே. ஆ.
அப்போ அப்போ அதில் வந்து ஒரு நல்ல ஆஃப் ஒரு இது ஒரு பேண்ட் மாதிரி போட்டு பனியன் போட்டுட்டு ஒரு துப்பாக்கியில் வச்சு மேட்ரு மாதிரி சீன் அவருக்கு நான்.
ட்ரெஸ் அந்த மாரி. ஆ. ஓகே.
ம் அப்புறம் அப்புறம் ஃபர்ஸ்ட் டேக் ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பழக பழக அவரோட செமையா நான் அவருக்கு போட்டி போட்டு நான் நடித்தேன்.
சூப்பர்.
அவர் கூட எல்லா கேரக்டரும் நடித்தேன்.
சூப்பர்.
அப்போ ஜெயகணேஷ் சார் தான் கேப்டன், அதுக்கு அதில் அவர் தான் கேப்டன் அதில்.
ம், ம்.
அப்போ சொன்னார், பரவாயில்ல Sathi Sree, ஆ நல்லா நடிக்கிறவர் கூட நீ அப்படின்னு சொல்லுவார் எங்கிட்ட அவரு.
ஆமா. அண்ட் ரொம்ப பாசமான கேரக்டர்ன்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரா இருந்தாலும் வீட்ல இருந்து சாப்பாடு கொண்டு வர்றது.
அவரு என்ன என்ன பா பார்க்கும் போதெல்லாம் சாப்பிட்டியா நீ? ஆமாம் சாப்பிட்டேன் சார்.
ம்.
இல்லை எங்கள் வீடு எங்கள் ரூமில் வறுத்த மீன் இருக்குது, நான் உனக்கு அனுப்ப சாப்பிட்றியா அனுப்பவான்னு கேட்பாரு. வேண்டாம் சார் நான் சாப்பிட்டேன் சார். இல்லை நான் நான் அவர் தனியாக குக் அவருக்கு போல இருக்குது, நாங்களுக்கெல்லாம் வேற, எங்க நாங்கெல்லாம் எப்பவுமே ஷிப்புக்கு மேலே நாங்கள் எல்லாரும் போய் சாப்பிடணும் போயிட்டு, அவர் தனியாக குக்கு வந்திருக்குது.
ஓகே. ஆ. ஓகே.
அப்போ என்ன கேட்பாரு, கேரளா குட்டி சாப்பிட்றியா மீன் சாப்பிட்றியா? அயில மீன் மத்தி மீன்.
அங்கேயே ஓகே.
ஆமா எனக்கு கேரளா குட்டி தான் கூப்பிடுவேன். அது இல்லை சார் நான் சாப்பிட்டேன் சார். அந்த மாதிரி ஒரு அஃபெக்ஷனான மனுஷன் அவர்.
கண்டிப்பா.
அது பந்தா இல்லை அவர்கிட்ட எதுவும் கிடையாது. எல்லாரும் மாதிரி ஒரு நார்மலான ஒரு sivaji சார்னா எவ்வளோ பெரிய ஆள் லெஜண்ட், அவர் தான், அவர் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்டவரே எங்கிட்ட ஒரு அஃபெக்ஷனா பாசமா பேசுவார் எங்கிட்ட.
அண்ட் கேரக்டருமே பயங்கரமான கேரக்டர் மேம். ஏன்னா ஒரு லைட்டா ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
வீட்ல போய் நகைய திருடி வில்லன் கிட்ட சத்யராஜ் சார்ட்ட குடுக்குற மாரி.
எப்படின்னா அதுல வந்து நான் வந்து இவரை லவ் பண்ணேன். யாரு?
சரத்பாபுவ. ம்.
சரத்பாபு லவ் பண்ணேன். அவர் ஒரு கொலை பண்ணல அந்த படத்துல.
ஓகே.
கொலை பண்ண ஆக்சுவலா கொலை பண்ண நானு.
ஓகே.
ஆமா, எப்படி கொலை பண்ணேன்னா, நம்ம அந்த அவ யாரை கொலை பண்ணேன்னா, நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம மதுரை நம்ம தேங்காய் சீனிவாசனும் அவங்க நம்ம மனோரமா ஆச்சியோட தம்பியை நான் கொலை பண்ணிடுவேன்.
ஆமா, ஆமா.
காலேஜ்ல படிக்கும்போது எங்க தப்பா நடக்க ஆரம்பிப்பேன், அப்ப நான் அவனை கொலை பண்ணிடுவேன்.
ம்.
அதே மாதிரி ஸ்ரீபிரியா இவள் அவரை லவ் பண்ணும்.
ஓகே.
ஸ்ரீபிரியா எனக்கு எப்படியாவது இவரை காப்பாத்தி நம்ம ஷிப்ல இருந்து அவரை காப்பாத்தி வெளியே கொண்டு போயிடணும், ஆமா காப்பாத்த வந்துடும்.
சோ ரெண்டு பேருமே காப்பாத்த வர்றீங்க. ஓகே.
ஆஹ் சமயத்துல அப்போ சரத்பாபு கிட்ட நான் நான் சொல்லேன், சரத்பா ஆனா அவருக்கு நான் லவ் பண்றது அவருக்கு தெரியாது, அவர் இந்த அம்மாவை லவ் பண்ணும், ஸ்ரீபிரியா அம்மாவை லவ் பண்ணும், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அதுல.
ஆ. அவங்க டபுள் சைடு, நீங்க ஒன் சைடு.
ஆமா, One side.
Okay. Okay. And ஆனா அந்த ஷிப்ல இருந்தது தான் வந்துட்டு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்னு நெனைக்கிறேன். ஏன்னா எல்லாரோடையும் உங்களுக்கு பழகுறதுக்கு நேரம் கிடைச்சிருக்கும்.
ஆ ஆமா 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 ஆமா. எல்லா ஆர்டிஸ்டுமே என்ன பிடிக்கும். சகோஜான் அம்மாலாம் வந்துட்டு என்ன வந்து கூப்பிட்டுட்டு பேசிட்டு இருக்கோம், நீ என்னென்ன படம் ஆக்ட் பண்ற, என்ன செய்யற, எல்லாம் அம்மாவும் பேசுவாங்க. அதே மாதிரி சத்யராஜ் சார்லாம் சும்மா சொல்லவே வேண்டாம். ஒரு ஒரு சீன்ல நகைப்பட்டி கொண்டு போயிட்டு நான் சத்யராஜ் சார்கிட்ட கொடுத்துருவேன். இப்போ நான் சொல்லுவேன், இப்போ நகை நீங்க சொன்ன மாதிரி நகை உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், என்னையும் அவரை எப்படி சேர்த்து வைங்கன்னு சொல்லும் சொல்லுவேன்.
ஆ.
அப்போ அவர் சொல்லுவார், அதெல்லாம் சேர்த்து சேர்த்து வைக்க மாட்டேன், நீ என் கூட தான் இருக்கணும், அப்படின்னு.
ஓ, அவரு உங்க மேல.
ஆமா ஆமா. நான் என்ன பண்ண பலான்னு ஓங்கிற அடி அடிப்பேன் அவரை நான் சத்யராஜ.
ஓகே.
அடிச்ச இந்த மாதிரிலாம் நீ பண்ணா ஒன்னா இங்கேயே சாவடிச்சு கடல்ல தாத்துருவேன், உனக்கு கடல்ல போட்டுருவேன் அப்படிலாம் ஒரு பிளாக் அந்த மாதிரி அந்த மாதிரி சீன்ஸ் நிறைய இருக்கு அதுல படத்துல. அதே மாதிரி எல்லா ஆர்டிஸ்டும் நல்லா கோஆப்ரேட் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாருமே இருக்காங்க அதுல.
sivaji சாரோட அ, அனுபவங்கள் பத்தி ஷேர் பண்ணிட்டீங்க. அப்போ கண்டிப்பா MGR சாரோட அனுபவம் பத்தி கேட்டே ஆகணும். அவரை மீட் பண்ணிருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணது ஞாபகம் இருக்கு?
மீட் பண்ண மீட் பண்ண சத்யா ஸ்டுடியோல ஒரு படம். அப்போ சின்ன பொண்ணு ஒரு பதிமூணு பதினாலு வயசு இருக்கும். நான் எங்கள் அம்மாவும் ஷூட்டிங் போயிருந்தேன். எங்களுக்கு அங்கே வந்து அங்கே பக்கத்து செட்டில் எங்களுக்கு ஷூட்டிங்கு, சாருக்கு வந்துட்டு இங்கே உரிமை குர உரிமை குரல் ஷூட் நடந்துட்டு இருந்துச்சு சாருக்கு அங்கே. இப்போ எங்கள் சீன் முடிஞ்சா நான் எங்கள் அம்மா வெளியே வந்து உட்காந்துருந்தேன் சேரில். அப்போ என்ன அவர் பார்த்துட்டு இங்கே வா வான்னு கையெழுத்து கூப்பிட்டாரு. கிட்ட வந்தேன். வந்துட்டு நீ மலையாளியா நீங்கன்னு கேட்டுச்சு எங்கள் அம்மாவை. ஆமாம், எங்கள் அம்மா தமிழ் தெரியாது, சுத்தமாக தெரியாது. ஆமாம் மலையாளி. நான் எதுக்கு எந்த எத்தனை அபிநயிக்க வந்தேன், எதுக்கு நடிக்க வந்தேன்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சார் எனக்கு வந்து நான் போனோடனே கால் விட்டு காலை விட்டு கும்பிட்டேன் வரேன். நான் கும்பிட்டோன்னே மோளை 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 எழுந்துரு மோளைன்னு சொல்லிச்சு. அப்புறம் வந்து எதுக்கு நடிக்க வந்தேன், படிச்சிருக்கலாமேன்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன், இல்லை சார் எனக்கு அபிநயிக்க பயங்கர இஷ்டம்னு அவன்டா நான் வந்து அபிநயிக்க வந்தேன் அப்படின்னு நான் சொன்னேன் அவர்கிட்ட. அப்போ சொன்னார், எதுக்கும்மா நடிக்க நல்லா படிக்க வச்சிருக்கலாம் இல்லைம்மா மோளை எதுக்கும்மா நடிக்க வந்தேன். அப்போ அம்மா சொன்னாங்க, அவளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆக்ட் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால தான் நல்ல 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 ரோல்லாம் கிடச்சிருக்கான்னு கேட்டுச்சு. ஆமாம் இப்போ தான் பிக்கப் ஆகிட்டு இருக்கு அப்படி எங்கள் அம்மா மலையாளத்தில் பேசுனாங்க அவர்கிட்ட. அப்போ சொன்னார், உன்னை பார்த்தா குட்டி கேரேஜ் மாதிரி இருக்கிறியே நீன்னு கேட்டார் என்னை பார்த்துட்டு. ஆமாம் கேரேஜ் மாதிரி இருக்க நீ, நல்லா நல்லா நீ நல்லா பிக்கப் பண்ணால் கண்டிப்பாக உன்னால் முன்னேற முடியும், முன்னேறு அப்படின்னு சொன்னார். உங்கள் பிளஸிங் சார் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆ பின்ன உண்மையாக அதெல்லாம் மறக்கவே முடியாது.
இதெல்லாம் ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் இல்லை மேம்?
உடனே அவர் ஷூட்டிங் கூப்பிட்டாரு. உடனே சார் சார் ரெடின்னு கூப்பிட்டாரு. அவர் என்ன ஏந்திரிச்சு நின்றுட்டு என் தலையை கை வச்சார். நீ நல்லா இருக்கணும், நல்லா வருவே நீ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ப்ளஸ் பண்ணிட்டு அது ஷெட்டுக்குள்ளே போயிட்டாரு. அது நான் இங்கே வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லிட்டாரு, MGR சாரை நான் பார்த்தேன், MGR சாரை ப்ளஸ் பண்ணாரு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
அண்ட் இப்போ நாங்களாம் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்க மாதிரி உங்களுக்கு அது ஒரு மெமரி, எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணி.
ஆ அப்பெல்லாம் எனக்கு தெரியும், அப்பெல்லாம் நம்ம கேமரா இருந்து டக்குன்னு எடுத்து வச்சிருப்பானே, அப்பெல்லாம் இல்லையே.
ஆமாம், ஃபோட்டோ அதெல்லாம் கிடையாது. அண்ட் அடுத்தடுத்த பார்த்தீங்கன்னா இப்போ sivaji சார், MGR சாரோட வந்து பழகிருக்கீங்க, பேசியிருக்கீங்க. அடுத்தடுத்த ஜென்ரேஷன் கூட நடிச்சிருக்கீங்க. பிரபு சாரோட படங்கள்லேயே மூணு படங்கள் நாலு படங்கள் நடிச்சிருக்கீங்க.
மூணு படம் அவரோட வந்து கண்ணோடு கண் ஒரு படம், அதில் அது பிரபு சார் கூட ஆக்ட் பண்ணியிருக்கேன். அது நல்ல மெயின் கேரக்டர் தான். அப்புறம் வந்து உங்க வீட்டு பிள்ளை, அதுவும் பிரபு சார் தான். அவர் சித்தியா, அவர் அப்பாவோட ரெண்டாவது செகண்ட் ஒய்ஃபா அதில் நடிச்சிருக்கிறேன். அது ஆமா அப்பாவோட நடிச்சிருக்கேன், பிள்ளையோட நடிச்சிருக்கிறேன்.
என்ன ஒற்றுமை பார்த்தீங்க மேம் இப்போ பிரபு சாருக்கும் sivaji சார்? ஆமா, இல்ல ரெண்டு பேர்கிட்டயும் நீங்க என்ன ஒரே சிமிலாரிட்டிஸ் பார்த்தீங்க?
ஆமா. ஆனா பிரபு சார் சொன்ன மாதிரி ரொம்ப தங்கமான மனுஷன், ரொம்ப டீசெண்டா, ரொம்ப நல்லா அழகா பேசுவாரு. அந்த என்னம்மா சாப்பிட்டியாம்மா, அப்பா எப்படி அதே மாதிரி சாப்பிட்டியாம்மா.
அவரும் வீட்ல இருந்து சாப்பாடு கொண்டு வந்து எல்லாரும் கொடுப்பாருலாம் கேள்விப்பட்டோம்.
ஆமா, அது அங்க நாங்க போன இடம் ஊட்டி, அதான் அந்த பக்கம் தான் ஷூட்டிங் எடுத்தாங்க. ஆனால் சாப்பாடு அங்கேருந்து அவருக்கு அங்கே அங்கே உள்ளவங்க தான் சாப்பிட்டாங்க. அங்கே வீட்டில் வந்து கொண்டு வந்த மாதிரி எனக்கு தெரியல.
அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு ரோஜா படத்துல கார்த்திக் சாரோட
கார்த்திக் சாரு கூட கார்த்திக்கும் நானும் அம்பிகாவும் அதில் ஷானவாஸ் பிரைம் மினிஸ்டர் பையன் ஷானவாஸ் வேற பண்ணியிருக்கேன்.
அவரோட பேரா பண்ணியிருப்பீங்க.
ஆமாம் அதிலும் பண்ணியிருக்கேன்.
ஓகே. வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு ஒரு படம் பண்ணீங்க. அதுல வந்து மனோரமா ஆச்சியோட நடிச்சிருந்தீங்க.
ஆமாம் மனோரமா நடிச்சிருக்கேன்.
அந்த அனுபவம் பத்தி ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு ஒரு விமனா இருந்தா அவங்க நிறைய நிறைய கேரக்டர்கள் பண்ணியிருக்காங்க.
மனோ மனோரமா ஆச்சி கூட என்னாக்கா அவங்க வந்து ரொம்ப ஜாலியாக பேசுவாங்க.
பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கும். ம்.
இப்போ மேக்கப் ரூம் எல்லாம் போய், நானும் மேக்கப் ரூம் இருக்கும்போது அவங்களும் மேக்கப் ரூமுக்கு வருவாங்க. ட்ரெஸ் எல்லாம் பே பண்ணும்போதெல்லாம் ஜாலி ஜாலியாக பேசுவாங்க.
ம்.
ஏதாவது அவங்க என்ன சினி ஃபீல்டாக என்ன பேசுவாங்கன்னா, என்னடி இது சாப்பாடு டைமு கொடுக்க மாட்டேன்றாங்க, லேட் பண்ணுறாங்க, இப்படி அக்கா ஏதாவது பேசிகிட்டே இருப்பாங்க. நானும் ஆச்சி ஆச்சி தான் கூப்பிடுவேன்.
ம்.
ஆனால் மனோரமா ஆச்சி சின்ன வயசுல எனக்கு தெரியும். நான் அவங்க வீட்டுக்கு நிறைய வாட்டி அவங்க வீட்டுக்குலாம் நான் போயிருக்கேன்.
ம்.
நான் அக்கா வீட்டுக்கு நான் போயிருக்கேன்.
ம்.
அப்போ சின்ன வயசுல அவங்க வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அக்கா வாம்மா சாப்பாடெல்லாம் தப்பு, சாப்பாடெல்லாம் எங்களுக்கு தரும், சாப்பிட்டு நானும் எங்கள் அம்மாவும் போவோம் அடிக்கடிக்கு.
ஓகே.
ஆமாம், அந்த மாதிரி எங்களுக்கு பழக்கம், அந்த காலத்து பழக்கம் இருக்குது அந்த அக்காவை எனக்கு. அவ இறந்தது கூட நான் போயிட்டு வந்தேன், அம்மா இறந்து கூட நான் போனேன்.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஒரு ஒரு மெமரி இருக்கு அந்த அம்மா. அது எல்லாத்தையும் ஒரு அஃபெக்ஷனாக பாசமாக பேசுவாங்க அவங்க. எது கொண்டு வந்தாலும் எனக்கு கொடுப்பாங்க, இந்த சாப்பிட்றீ சாப்பிட்றீன்னு சொல்லுவாங்க, தருவாங்க அம்மா எனக்கு.
நிச்சயமா. சூப்பர்.
ஆச்சி தருவாங்க அம்மா, எல்லாம் அதெல்லாம் கொடுப்பாங்க எனக்கு சாப்பிட்றதுக்கு.
சூப்பர். அதுக்கப்புறம் இன்னொரு மறக்க முடியாத ஒரு ரோல் வந்து சுருளிராஜன் சாரோட பேரா பண்ணது தான்.
ம் ஆ அதுதான் லக்ஷ்மி படம்.
லக்ஷ்மியில. பயங்கர ஃபன்னான ஒரு கேரக்டர்.
ஆமா ஆமா, என்ஜாய் படம் கேரக்டர் தான்.
பயங்கர என்ஜாய் பண்ற ஒரு சீன்ஸா இருக்கும்.
அதில் வந்து ஸ்ரீதேவி ஹீரோயின், அதில் Jai Ganesh Sir hero, அதில் சுருளிராஜன் ஜோடி ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ ஜெய் கணேஷ் sir. ஆ.
இவரை லவ் பண்ணுறதுக்காக இவர் ரோடெல்லாம் கோயந்தா போட்டுக்கிட்டு இந்த சொம்புல சொம்பன்னு வச்சுக்கிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு தெரு அப்படியே உருண்டு உருண்டு வருவார்.
ஓகே.
நாங்கள் எங்கள் வீட்டு வாசல் நின்றுக்கிட்டு அங்கேருந்து கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிடும். நான் அங்கேருந்து அரிசி கொண்டுற மாதிரி ஓடி வருவேன். கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுத்துட்டு கொடுப்பேன். அவர் சொல்ல, நீங்கள் சாயந்தரம் அங்கே வந்துரு, வக்கீல்கிட்ட வந்துரு, நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போ.
மீட் பண்றதுக்கு.
ஆமாம். அப்புறம் அந்த அக்கா கேட்ப, யாரடி அது? தெரியல அக்கா, யாரோ தெரியல, ஆ யாரோ வந்து சாமியார் பிச்சை போடுறாங்க.
யாரோ சாமி. அவர் ஒரு யூனிக் டேலண்ட் இல்ல மேம். இப்போ நிறைய காம்பினேஷன் நம்ம பார்க்கிறோம்.
ம் ஆமா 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 ஆமா.
நாகேஷ் சார் பார்த்திருக்கோம். இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் இவருக்கு வந்து ஒரு யூனிக்கான ஒரு டேலண்ட் இருக்கு. வாய்ஸ் ஆகட்டும், பாடி லாங்குவேஜ் ஆகட்டும்.
சரி, அது அப்புறமா ஒரு ஒரு சீன் எனக்கு அவருக்கு வந்து பைக்கோலி கிட்ட லவ் சீன் ஒன்று இருக்கும்.
சூப்பரான ஒரு கேரக்டர். ம்.
அப்போ நான் வந்து அவரை என்ன கெட்டி பிடிச்சி நான் கெட்டி பிடிக்கிற மாதிரி சீன் இருக்கும். கெட்டி பிடிக்கும் போது நான் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் நிற்பேன். என்னை பார்த்து எதுக்கு நீ பயப்படுற, நடிக்க என்ன வந்த, ஏன் கெட்டி பிடிக்கிறது பயப்படுற கேட்பாரு. அது இல்லை சார் அப்படி கிடையாது, என்ன நல்ல பக்கத்துல வா, அப்பதானே வந்து வா உனக்கு உனக்கு நடிக்கும்போது கரெக்டா வரும் அப்படின்னு சொல்லுவாரு அவர்.
ம்.
என்ன பார்த்து பயமா இருக்கா, என்ன பார்த்து வில்ல மாதிரி தெரியுதா, அது தமாசு அடிப்பாரு. போங்க சார் அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படி அந்த மாதிரி பண்ணும்.
ம்.
அப்புறம் குரங்கு தலைமையிலே தலைமையிலே குரங்கு ஏறி பேனெல்லாம் பாக்குற மாதிரிலாம் சீன் இருக்கு அதுல.
உங்க தலைமையில.
ஆமா, பயம் இருந்துச்சு.
ஒரு பயம்லாம் இல்ல உங்களுக்கு?
ராமநாராயண சார் டைரக்டரு, பயம் இருந்துச்சு.
ஆ, ஆ. ட்ரெயின்டு குரங்கா தான் இருக்கும். பட் இருந்தாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும்.
ஆமா ஆமா ஆ பயம் இருந்துச்சு. அந்த மாதிரி சீன்ஸ் நிறைய அதுல இருக்கு. ஆனா அந்த அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு அனுபவம் தான்.
Nice memory sir.
ஆமா ஆமா
அண்ட் நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த டைம்லயே வந்து மலையாளம், தமிழ், அ ஹிந்தி, தெலுங்கு எல்லா லாங்குவேஜ்லயுமே வொர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமா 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 நிறைய படம் ஆக்ட் பண்ணாங்களா, பத்து ஒரு ஐம்பது அறுபது படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
நிறைய படங்கள் வொர்க் பண்ணியிருக்கீங்க. மொத்தமா எத்தன படங்கள் வொர்க் பண்ணீங்க மேம்? ஓகே.
மலையாள படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
மலையாளத்துல வந்து உங்களோட தாய்மொழி அதுதான். நீங்க அதுக்கப்புறம் நிறைய லாங்குவேஜ் போனாலும் மலையாளத்துல நிறைய படங்கள் பண்ணீங்க.
ஆமா ஆமா ஆமா
மம்முட்டி சாரோட காம்பினேஷன்ல வந்து நிறைய படங்கள் ஹிட்.
ஆமா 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 மம்முட்டி சாரை கூட வந்துட்டு ஒரு அஞ்சு ஆறு படம் ஆக்ட் பண்ணேன்.
ஆமா. எல்லாமே பெரிய ஹிட் அந்த
நல்ல ஹிட்டு. சந்தர்ப்பம் ஒரு படம் வந்தது, நல்லா ஓடிச்சு அந்த படம்.
ஆ. ம், ம்.
நூறு இரநூறு நல்லா ஓடிச்சு அந்த படம். அவார்டெல்லாம் வந்துச்சு. அதில் வந்து கொச்சின் ஹனீஃபாவுக்கு ஒய்ஃப் ஆக்ட் பண்ணேன் அவரோட.
ஓகே.
அப்புறம் இன்னொரு படம் வந்து மகன் என்ற மகன், அதில் இவர் சார் மம்முட்டி சார் தான்.
ம். ஓகே.
அதிலும் அந்த டிபி ரவின்னு ஒருத்தர் ஆக்ட்ரஸ் இருக்கார், டிஜி ரவின்னு, அவருக்கு ஜோடி ஆக்ட் பண்ணேன். அதில் எனக்கும் ராதிகாவுக்கும் இப்போ ஃபைட்லாம் நடக்கும். ராதிகா ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு, நான் இவர் சிசி ரவிக்கு செகண்ட் ஒய்ஃபு. அந்த மாதிரி ஒரு சீன். அதில் பெரிய மெயின் ரோல் இல்லை, எல்லாமே மெயின் ரோலு தான்.
ஆமா. அண்ட் சச் அ நேச்சுரல் ஆக்டர்ல, ஒரு மாதிரி நடிக்கிறதே தெரியாத மாதிரி நடிப்பாரு.
ஆமாம் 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 ஆமாம். ஆனால் அதே மாதிரி தான் பிரபு இவர் நம்ம ம- மம்முட்டி சார் கூட ரொம்ப பாசமாக பேசுவார். எல்லாம் லைனாக உட்காரும்போது சஜஸ்ரீ சதிங்கோட்ட வா, இப்படி உட்காரு, இங்கே உட்காரு, என்ன கூட உட்கார் சாப்பிடுன்னு சொல்லுவார் அவர்.
ஓ.
அந்த மாதிரி ஒரு மனுஷன் அவர். ஒரு பெரிய ஹீரோங்கிற ஒரு ஹெட்வெயிட்ல அவர்கிட்ட கிடையாது. அவர்கிட்ட எல்லாரும் ஒரே மாதிரி இலையில பரிமாற சொல்லுவாங்க.
ஓகே.
என்னென்ன சாப்பாடு எல்லாரும் பாரு, நான் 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 தள்ளி உட்காருவேன், நீ இங்கே உட்கார்ற, இங்கே உட்காந்து சாப்பிடுவா அப்படின்னாரு மம்முட்டி சார். அந்த மாதிரிலாம் சாப்பிடுவோம் பண்ணோம். அப்புறம் வந்து மது சார், மலையாளத்தில் பெரிய ஆர்டிஸ்ட் மது கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களுக்கு பொண்ணா ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ. ஓகே.
அதில் அம்பிகா வந்து சோம சோமன் சாருக்கு அம்பிகா ஜோடி.
ம்.
அதில் அதில் நானும் அம்பிகா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி ரெண்டு பேரும் சாங்ஸ் விளாண்டு சாங்ஸ் விளாண்டு வரைக்கும் இருக்குது. அந்த படம் நல்லா ஓடிச்சு. தாராவு படம் பேர் தாராவு.
தாராளம்.
ஆமாம், வாத்து வாத்து அவங்க பாத்து குடும்பம், நாங்கள் வாத்து மேய்க்கிற குடும்பம்.
வாத்து மேய்க்கிற.
மது சாருக்கு நான் பொண்ணு ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் நிறைய படம் மலையாள படம் பண்ணியிருக்கேன். மலை மரம் சாயம் ராசலீலா நிறைய படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். ராசலீலா படத்தில் கமல்ஹாசன் கூட ஒரு பாட்டு ஒரு சாங்ஸ் நான் பண்ணியிருக்கேன், ஒரு சாங்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஒரு சாங் பண்ணிருக்கீங்க. இவ்வளோ பிஸியாக இருந்திருக்கீங்க, நிறைய படங்கள் பேக் டு பேக் பண்ணியிருக்கீங்க, எல்லா லாங்குவேஜ்லுமே வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு கேப் எதனால மேம் வந்தது, தொடர்ந்து படங்கள் பண்ணாமல்?
எனக்கு இல்லை ஒரு நான் ஒம்பது வயசில் நடிக்க ஆரம்பித்தேன். முப் இருபத்தெட்டு முப்பது வயசு வரைக்கும் ஆக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வேண்டாம் சினி ஃபீல்டை வேண்டான்னு விட்டு விலகிட்டேன் நான்.
ஏன்னா நிறைய உச்சங்கள் பார்த்துட்டதாலயா?
நிறைய பார்த்தேன், நல்லா பார்த்துட்டேன். சினி ஃபீல்டு அவ்வளோதான் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு. நான் எங்கள் சிஸ்டர்ஸுங்க ஆறு பேர் இருந்தோம். எங்கள் காக்கா தங்கச்சி ஆறு பேர், எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க. என் பிரதர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் எங்கள் அப்பா இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு ஆக்ட் பண்ணுற இஷ்டமே கிடையாது.
ஓகே.
ம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா செமையாக திட்டும். இப்போது சரி மறுபடியும் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, ஏன் மறுபடியும் ஆக்ட் பண்ணலாமா, நீ ஏன் வேண்டான்னு சொல்கிறேன், ஏன் சும்மா வீட்டில் உட்காந்துருக்குறேன், ஆக்ட் பண்ணுன்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. சரி அப்புறமா சரி பாப்பா என் ஃப்ரெண்டு மூலமாக சித்ரா மூலமாக இந்த சான்ஸ் இந்த கிடச்சிருக்கு எனக்கு.
கண்டிப்பாக தொடர்ந்து ஆக்ட் பண்ணுங்க.
அதனால் க கண்டிப்பாக நல்ல நல்ல சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக நான் ஆக்ட் பண்ணுவேன்.
எந்த
ஆமாம்
பட் ஓவர் this years நீங்கள் இப்போ ஆக்டிங்லேருந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டீங்க, ஆக்டிங்லேருந்து நீங்கள் குவிட் பண்ணிட்டீங்க.
ஆமாம் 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 ஆ ஆமாம்
இருந்தாலும் அந்த ஆர்டிஸ்ட்க்கு வந்துட்டு அவங்க தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணணும், இருக்கிற ஃபிலிம் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அதெல்லாம் இருக்கும்.
ம்
ஸோ நீங்கள் ஹாபிஸ்க்கு என்ன பண்ணுவீங்க? படங்கள்லாம் ஓகே.
இப்போ சினிமாலாம் பார்ப்பேன், படங்கள்லாம் பார்ப்பேன், சீரியல்லாம் பார்ப்பேன். சீரியல்லாம் பார்க்கும்போது நினைப்பேன், ஐயோ இவங்கெல்லாம் ஆக்ட் பண்ண நம்ம ஆக்ட் பண்ணக்கூடாதா? ஆனால் எனக்கு இப்போ ஒரு பிடிவாதம் வந்திருக்குது, கண்டிப்பாக நடிக்கணும், நம்ம இப்படி இருக்கக்கூடாது, நம்ம கொஞ்சம் அப்படி வெளியே போய் வெளி வெளி உலகத்துக்கு போனால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முடிவு பண்ணிட்டேன், நடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
கண்டிப்பாக நடிக்கணும்.
ஆமாம்.
அண்ட் இப்போ ஒரு ரீசெண்டாக நீங்கள் பார்த்த படங்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்?
அது விஜய் படம் வந்து பார்த்தேன், ரொம்ப அந்த படம் பிடிக்கும் எனக்கு.
வாரிசு.
எனக்கு வாத்தி சார் எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், ரஜினிகாந்த் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் அந்த சான்ஸ் அமையவே இல்லை.
சான்ஸ் அமையவே இல்லை.
kamal சார் கூட ஒரு ரோல் பண்ணியிருக்கீங்க, sivaji சார் நடிச்சிருக்கீங்க.
ஒரு ஆமாம் அவர் அவர் ஆமாம் ஆமாம் அவரோட ஆமா, kamal சார் கூட ஒரு படம் ஆக்ட் பண்றது என்ன கூப்பிட்டாங்க.
பட் But M G R Rajini கூட நடிச்சிருந்தாங்க.
அந்த ராஜ பார்வை போ ஷூட்டிங் போனேன். ஷூட்டிங் போய் ஆக்ட் பண்ணும்போது எனக்கு அந்த ரோல் எனக்கு செட் ஆகலை.
ஓகே.
நான் வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ம்
பட் அப்புறம் ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை இல்லை ஃபீல் பண்ண அது ஃபீல் அது அது ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எனக்கு செட் ஆகலை.
ராஜபார்வை கேரக்டர் விட்டதுனால என்ன ரீசன் மேம் தெரிஞ்சுக்கலாமா? உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க. ம் ம் ஓகே
அவங்க கொடுத்த காஸ்டியூம்ஸ் சரியாக வரல சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டேன் நான்.
ஓகே. மற்றபடி இப்போ இருக்க ஜென்ரேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர் அப்படின்னா யாரு மேம்?
ம்
ஆ, அஜித்.
அஜித் அஜித் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ஆ
அப்புறம் வந்து விஜயும் பிடிக்கும். விஜயும் நல்லா பிடிக்கும். ஆனால் அஜித் ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஓகே.
ஆமாம்,
எதனால லைக் எந்த கேரக்டர் அவர் பண்ணதுலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
அவர் எல்லா கேரக்டர்லையுமே ரொம்ப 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 ஒரு சாதாரணமாக நடிப்பார்.
ஓகே.
ரெண்டாவது ரொம்ப பிடிக்கிற ஆர்டிஸ்ட் யாருன்னா மோகன்லால்.
மோகன்லால் சார் ஆ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ, மோகன்லால் சான்ஸே இல்லை, மோகன்லால் சான்ஸே இல்லை. எங்கள் அண்ணனுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர். அவர் படம் பண்ணால் அந்த எந்த படமாக இருந்தாலும் நான் உட்காந்து போட்டு பார்த்துட்டு இருப்பேன்.
ம் ம்
மற்ற ஆர்டிஸ்டோட அவர் படம் ரொம்ப எனக்கு பிடிக்கும். மோகன்லால் சார் படம் பிடிக்கும் எனக்கு. அப்புறம் வந்து விஜய் சார் பா நான் படங்களை பார்ப்பேன். அவ்வளோ ரொம்ப நேரம் உட்காந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க மாட்டேன். கொஞ்ச நேரம் பார்ப்பேன்.
ஓகே.
அப்புறம் ஏதோ ஒர்க் பண்ண வேலைக்கு போவேன். அது அப்படி பார்த்துட்டு உட்காந்து கண்டினியூ பார்க்க மாட்டேன். சினிமா தியேட்டரில் போய் பார்ப்பேன்.
நிச்சயமா.
புதிவார்ப்புல ஷூட்டிங் முழு படம் மதுரையில் நடந்துச்சு, ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அவார்டு ஃபங்க்ஷனு.
ம்
அப்போது நான் வந்து என் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்துட்டு புதிவார் படம் பார்க்க தியேட்டருக்கு போயிருந்தோம். மதுரை தியேட்டருக்கு போயிருந்தோம். நைட் ஷோ போயிருந்தோம்.
ஓகே ஓகே.
அதெல்லாம் மறக்க முடியாத விஷயம். அந்த படம் முடிஞ்சு வீட்டு புரிஞ்சிட்டு இருக்கும்போது அவனுக்கு ரெண்டு மூணு பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன் பூக்காரம்மா தாயம்மா உட்காந்துருக்கு, பூக்காரம்மா தாயம்மா உட்காந்து சொல்லிட்டு ஒரு ஜனங்க ஃபுல்லா சேர்ந்துடுச்சு. எப்படி வெளி வர தெரியாம கஷ்டப்பட்டேன். இதையும் நாங்க போகும்போது அந்த தலப்பம் தலப்பா மாதிரி ஒண்ணு கெட்டிக்கிட்டு துணியெல்லாம் போட்டுட்டு தான் போனேன்.
ஆமாம், மாறு வேஷத்துல போய் மாட்டிக்கிட்டீங்க.
அப்படிதான் தான் போனோம் நாங்க.
அப்பவும் அதெல்லாம் இருந்திருக்கு, இந்த ஜென்ரேஷன்ல மட்டும் இல்லை.
ஆமா ஆமா. அப்புறம் எப்படி அந்த பக்கம் அந்த பக்கம் போய் இந்த பக்கம் போய் சந்து வெளியில் வந்துட்டோம் நாங்க.
ம் ம்
அங்க அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நான் படம் பார்க்க தியேட்டரில் போகலாம், ஆடியன்ஸ் சொல்றாங்க பார்க்கலாம்னு நாங்க போனோம் நாங்க.
ம்
அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத சம்பவம் அதெல்லாமே.
கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க.
ஆமா. ம் ஆமா ஆமா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இப்போ கூட புதிவார்ப்புல எங்க நான் போனேன்னா, இப்போ ஒரு ஒரு கோயிலுக்கு போகும்போது அம்மா கேட்டாங்க, அம்மா நீங்க வந்து புதியார்ப்புல அந்த ஆயா வருஷம் நடிச்சிங்கல்லம்மா நீங்க கேட்பாங்க. அந்த அந்த கேரக்டர் எல்லாருக்கும் மனசு நிறைய பேருக்கு பதிஞ்சிருக்கு.
இது வரைக்கும் நின்றுருக்கு.
ஆமா, நிறைய பேருக்கு பதிஞ்சிருக்கு.
படம் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக மறக்கவே மறக்காது.
ஆமா ஆமா.
நிச்சயமா ma'am. Thank you thank you for your time. நிறைய விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க. நிறைய புது விஷயங்கள் வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். சொன்ன மாதிரி திருப்பி ஒரு கம்பேக் கொடுத்து மறுபடியும் படங்கள் நடிக்க ஆரம்பிங்க. உங்களோட ஃபேவரட் ஆக்டர் சொன்னீங்களே, எல்லாரோடய ஒரு ரோல் நடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
வாழ்த்துக்கள் ma'am. Thank you thanks a lot.
ரொம்ப நன்றி. வணக்கம் வணக்கம்.
நன்றி மேம்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
சிக் ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.